ஹலோ வீவர்ஸ், அறுபது வருடத்திற்கு பிறகு மீண்டும் மிதுன ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற குரோதி தமிழ் புத்தாண்டானது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது? பிறக்க போகின்ற வருடம் உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே ஜோதிடத்தின் மூலமாக தெரிந்து கொள்ள போறோம். அதாவது பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து வரப்போகின்ற பதிமூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான இந்த இடைப்பட்ட ஒரு வருடம் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது? குடும்பத்துல சந்தோஷமான நிலை நிகழப்போகுதா? சுப காரியங்கள் நடத்தலாமா இந்த வருடத்திலாவது? கடந்த வருடத்துல இருந்து வந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வானது கிடைக்குமா? தொழில ஏதாவது லாபமானது கிடைக்கக்கூடுமா? புதிதாக முதலீடு செய்யலாமா? புதிதாக தொழிலை நம்ம தொடங்கலாமா? அது மட்டும் கிடையாதுங்க, ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது புதிய பிரச்சனைகள் வரக்கூடுமா? கடந்த காலத்துல இருந்து வந்த ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளானது முடிவுக்கு வருமா? அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அடுத்து வரக்கூடிய முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும் போது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஸோ மிதுன ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தா வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக வரப்போகின்ற பிறக்க போகின்ற இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இனிதான ஒரு வருடமாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துடைய புத்தாண்டானது பார்த்தீங்கன்னா நமக்கு புதன், சுக்கிரன் மற்றும் கேது என பல ராசிகள்ல சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழ் வருடங்கள் அறுபதுல முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் தான் இந்த ஆண்டு பிறக்கிறது. இந்த வருடம் பிறக்கக்கூடிய நேரத்தில் உள்ள கிரக நிலைகளுடைய அமைப்பானது மேசத்துல சூரியன் குரு, கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் மற்றும் சனி என இரண்டு கிரகங்களும், மீனத்துல புதன், சுக்கிரன் மற்றும் ராகு என மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலையில தான் மிதுன ராசி நேயர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களும் பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்கு. மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களானது பல்வேறு விதமான மாற்றங்களை தரக்கூடிய ஒரு வருடமாக அமைய போகுதுங்க. அதாவது எந்தெந்த வகையில அப்படின்னு கேட்டீங்கன்னா, அலுவலகத்துல உரிய உயர்வுகளானது தேடி வரக்கூடுங்க. இத்தனை நாட்களாக பதவி உயர்வு கிடைக்கல, எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு ஏங்கி கொண்டு இருந்த மிதுன ராசி நேயர்களுக்கு பிறக்க போகின்ற புது வருடமானது அப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரத்தையும் உயர்வுகளையும் உங்களுக்கு தரக்கூடுங்க.
அவசரமும் அலட்சியமும் எந்த பணியிலையுமே வேண்டாங்க. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில நன்மைகளை செய்வதற்கு பதிலாக சில ஆபத்துக்களை உங்களுக்கு கொடுத்து விடுங்க. எந்தவித விஷயமாக இருந்தாலும் சரிங்க, சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து கண்ணும் கருத்துமாக அந்த தொழிலில் ஈடுபட்டால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களால் அதன் மூலமாக ஒரு நல்ல லாபத்தை பெற முடியுங்க. நம்ம தினமும் செய்யக்கூடிய வேலை தானே அப்படின்ட்டு நீங்கள் அசால்ட்டாக அந்த நேரத்தில் செய்யும்போது ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கலாம். இதன் மூலமாக மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளானது வரலாம். அனுபவம் மிக்கவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பது ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்குங்க. இதன் மூலமாக தொழில் ரீதியாகவும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையிலையும் சரிங்க, சில பிரச்சனைகள் ஏற்படாமல் தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்க கொடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, வெளிநாடு வெளியூர் சென்று பணியாற்றக்கூடிய வாய்ப்பானது சிலருக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக வரலாங்க. இடமாற்றத்தை தவிர்க்காமல் ஏற்றுக்கொள்வது எதிர்காலத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய வகையிலையும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ இடமாற்றம் வருது அப்படின்னு சொல்லி இத்தனை நாளாக நம்ம இங்கே தானே இருந்தோம், நம்ம போகணுமா இடம் மாறணுமா அப்படின்னு வருத்தப்படாதீங்க. அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துக்கு போய் வேலை பாருங்க. இன்னும் நீங்க எதிர்பார்க்காத அளவிலான முன்னேற்றமானது நிதி ரீதியாக உங்களுக்கு கிடைக்கலாங்க. குடும்பத்தில் குதூகலமானது நிறைய தொடங்கும். உறவுகளுடைய சேர்க்கையும் அதன் மூலமாக சில ஆதாயங்களும் ஏற்படக்கூடுங்க. வாரிசுகள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல ஒரு சுப காரிய தடைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக போகிறது. அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கோ, அதாவது பையனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடக்காமல் இருந்தால் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி ஏதாவது ஒரு சுபகாரிய தடைகள் அனைத்துமே விலகி இனி வருகின்ற இந்த வருடத்துல சுபகாரியமானது இனிதே நடந்தேறி முடியுங்க. வீடு வாகனம் மாற்ற புதுப்பிக்க நேரமானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டா நீங்க நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை உணரலாம். குலதெய்வ வழிபாட்டிலும் வார்த்தை தான் வாழ்க்கையை தான் தீர்மானிக்கும் என்பதை உணர்ந்து நடப்பது உத்தமமாக இருக்க கொடுங்க. அதாவது நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. எந்த வார்த்தையை யார்கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் நிறுத்தி பொ பொறுமையாக நிதானமாக யோசித்து பேசுவது இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல பலன்களை பெற்றுத்தரக்கூடுங்க. மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையை பார்க்கும்போது செய்கின்ற தொழிலில் திடீர்னு வளர்ச்சி ஏற்படுங்க. அயல் நாட்டு வர்த்தகத்தில் சட்டப்புறம்பு சமாசாரங்கள் கலந்து விடாமல் கவனமாக இருந்துக்கோங்க. பங்கு வர்த்தகங்களில் பெரும் முதலீடு வேண்டாங்க. அரசு அரசியல் துறை சார்ந்தவர்கள் அடங்கியும் முடங்கியும் இருந்த சூழல் மறையும். புறம் பேசக்கூடிய நபர்களை உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி வச்சிடுங்க. உடன் இருக்கக்கூடிய யாரிடமும் வீணாக கடுமையாக வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா உபயோகப்படுத்த வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த இடங்களில் கொஞ்சம் பொறுமையாக நிதானத்தோடு இருந்துட்டு வாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. கலைஞர்கள் படைப்பாளிகள் முயற்சிகளால் முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையப்போகிறது. படைப்பு ரகசியங்களை பொது வெளியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்வுகளுக்கு உத்தரவாதமானது கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைய போகிறது. அதே சமயம் அனாவசிய கேளிக்கைகளை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது இன்னுமே உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் இன்னுமே உங்களை பெரிதளவுக்கு முன்னேற்றத்திற்கு அழைத்து செல்லுங்க. மேலும் போதுமான அளவுக்கு ஓய்வு இல்லாமல் தொலைதூர வாகனத்தை தொடர்ந்து இயக்க வேண்டாங்க. இதன் மூலமாக சில பிரச்சனைகளானது ஏற்படலாம் என்பதால் வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கொழுப்பு சத்து அதிகரிப்பு, இரத்த நாளா அடைப்பு, காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள் வரலாம் என்பதால் அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அஜாக்கிரதையாக இருக்க வேண்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் இல்லைனா புதன்கிழமை தோறும் பெருமாளை வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானமாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது சில மாற்றங்கள் நடக்குது, தொழில் ரீதியாக இடமாற்றம் ஏற்படுது, அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டை வந்து இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே செஞ்சுட்டு வாங்க. இதன் மூலமாக ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சங்கடம் இருந்தாலுமே நீங்கள் இடம் மாறும்போது ஒரு இரண்டு மாதத்திற்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிதி ரீதியாக நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதே போல் செய்கின்ற வேலை சின்னதோ பெருசோங்க அசால்ட்டாக இல்லாமல் கண்ணும் கருத்துமாக செஞ்சுட்டு வரணுங்க. அப்போது தான் சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ள முடியும். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய நன்மதிப்பை பெற்றுக்கொண்டு உங்களுடைய அடுத்த கட்ட உயர்வை நோக்கி நீங்கள், அதாவது உங்களுக்கான ஒரு ப்ரமோஷனும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. ஸோ இது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல் ஆரோக்கிய ரீதியாகவும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அது தொடர்பான விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. இந்த வருடமானது பிறக்க போகின்ற இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது சில கிரகங்களுடைய அமைப்பை வைத்து பார்க்கும்போது இந்த ஆண்டு பொதுவாக, அதாவது பொது பலன்களாக பார்க்கும்போது உலக அளவில் இயற்கை சீற்றமும் எதிரிகளால் பயமும் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதுங்க. தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளால் இதை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பிரபலங்கள் உடல் நலனிலையும் பாதுகாப்பிலையும் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்க கொடுங்க. எரிமலை சீற்றம், கடல் கொந்தளிப்பு, மலை பிரதேசங்களில் சரிவு, நெருப்பினால் விபத்துக்கள், ரசாயன கழிவுகளால் விபத்துக்கள் என பல வகையிலையும் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இந்த வருடத்தில் இருக்க போகுது. அதாவது இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல சில கிரகங்களுடைய அமைப்பை வைத்து பார்க்கும்போது பொது பலன்களாக பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திற்கு இது போன்ற சில பிரச்சனைகளானது ஏற்படக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னு ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா கணிச்சிருக்காங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது தான் இந்த பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தால் நம்ம ரொம்பவே கவனத்தோடு இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்ம பலருமே நினைப்பது உண்டுங்க. அந்த வகையில தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது பிரச்சனை வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையை நம்ம முற்றிலுமாக தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிட கணிப்புகளானது உதவியாக இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதுலேயும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் அடுத்த ஒரு வருடம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத குறித்து மிதுனராசி நேயர்களுக்கு கணிக்கப்பட்டு இருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.